Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா aadhar அட்டையில் வீட்டில் இருந்தபடியே இனிமேல் மொபைல் மூலமாகவே திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் அறிவிப்பை யுடையிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஆதாரில் இருக்கக்கூடிய உங்களோட மொபைல் நம்பராக இருக்கட்டும், உங்களோட பெயராக இருக்கட்டும், உங்களோட முகவரி, இமெயில் ஐடி, ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான திருத்தங்களை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடி, அதாவது கையில் வச்சிருக்கக்கூடிய மொபைல் மூலமாகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா aadhar சம்மந்தமாக ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரில் இப்போ திருத்தங்கள் எல்லாமே மொபைல் மூலமாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா யுடையிலேருந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதாவது coming soon update mobile number in Aadhaar from the comfort of your home through O T P and face authentication மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பராக இருக்கட்டும், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட முகவரி, உங்களோட பெயர், எல்லா திருத்தங்களையும் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அதை எப்படி பண்ணுறது மொபைல் மூலமாகவே. ஸோ வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் இந்த வேலையை முடிச்சிடலாம். எங்கேயுமே அலைய தேவையில்லை. இதுக்கான பணம் முதல் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா கட்டணம் எல்லாமே நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் எடுத்து உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. கூகுள் ப்ளே ஸ்டோர் போனதும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் சர்ச் பாக்ஸ் கீழே இருக்கும். மூணாவது ஆப்ஷனாக ஃபஸ்ட்டு கேம்ஸு, ஆப்ஸு, சர்ச்சுன்னு இருக்கும். சர்ச்சில் போயிட்டு aadhar அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டியிருக்கேன் aadhar அப்படின்னு சொல்லிட்டு. ஆதார்லேயே நிறைய வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஆதார்னு இருக்கும், அந்த லோகோ தான். ஓகேங்களா? அந்த லோகோ இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நான் டிக் மார்க் பண்ணியிருப்பேன், அதில் aadhar அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க. அதை இன்ஸ்டால் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் ஷோ ஆகும். அதாவது ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி வந்து இப்போது இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா aadhaar unique identification authority கீழே இன்ஸ்டால்டட் அப்படின்னு வந்துருச்சுனாவே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அதை ஓகே கொடுக்குறேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி a warm welcome to the new Aadhaar app அப்படின்னு வரும். இதுதான் புதிய ஆப். ஓகேங்களா? ஸோ இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா light the way to secure and seamless Aadhaar services அப்படின்னு வரும். டிஸ்கவர் கீ ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை பற்றியான நன்மைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை மேலே இருக்கிறது கொடுக்கலாம். அதுக்கு கீழே ஸ்கிப் இன்ட்ரடக்ஷன் அண்ட் ரிஜிஸ்டர்ட் அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்தும் இங்கே பாருங்கள், ready to begin, you will need Aadhaar number or virtual I D, good lighting for face authentication. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட aadhar நம்பர் கம்பல்சரி இருக்கணும் அல்லது விர்ச்சுவல் ஐடி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ விர்ச்சுவல் ஐடினா aadhar நம்பர்லேயே கீழே ஒரு பன்னிரெண்டு இலக்க நம்பர் இருக்கும், பனி பன்னிரெண்டு டு பதினாறு இலக்க நம்பர் இருக்கும். அதுதான் விர்ச்சுவல் ஐடிங்கிறது. ஸோ நம்ம எல்லாத்துட்டையுமே aadhar இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு ஆப்ஷன் காட்டுது, I am ready with my Aadhaar அல்லது I will do it later அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம இப்போது ஆதாரில் உள்ளே தான் போக போகிறோம், ஆதாரோட அப்ளிகேஷனுக்குள்ளே தான் போக போகிறோம். ஸோ அதனால் I am ready with my Aadhaar அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் ஓகே கொடுத்துக்கிறேன். அந்த ஆப்ஷன் ஓகே கொடுத்து என்டர் aadhar நம்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா யாரோட ஆதாரோ அவங்களோட ஆதார் வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ யாரோட ஆதாரில் நீங்கள் திருத்தங்கள் மேற்கொள்கிறீங்களோ அவங்களோட ஆதார். எக்ஸாம்பிளுக்கு நான் என்னோட ஆதார்னா என்னோட ஆதார் நம்பர் வந்து இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு கீழே வந்து கண்டினியூ அப்படின்னு இருக்கும். நான் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். கண்டினியூ கொடுத்து இங்கே பாருங்கள், அடுத்து terms and condition and privacy policy அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் நிறைய Government of India, Unique Identification Authority of India யுடையிலிருந்து terms and condition எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் ரீட் பண்ணுறேன்னா பண்ணிக்கங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், I agree to terms and condition and privacy policy அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அதை அது மேலே விரல் வச்சிங்க அப்படின்னாலே டிக் ஆயிரும். அடுத்தது ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ப்ரொசீட் கொடுக்கணும். ப்ரொசீட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எத்தனை சிம் வந்து உங்களோட மொபைலில் இன்சர்ட் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை சிம்மும் காட்டும். ஸோ இப்போ ரெண்டு சிம்னா ரெண்டு சிம் காட்டும். ஸோ எந்த சிம்மில் நீங்கள் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பர் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போது சிம் ஒன் சிம் டூ அப்படின்னு இருக்கும். நான் இப்போது சிம் ஒன்னில் வந்து ஆதாரோட லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பர் வச்சுருக்கேன்னா அதை செலக்ட் பண்ணிங்க. அல்லது நீங்கள் டூவில் வச்சுருக்கீங்க, அதாவது உங்களோட ஆதாரில் ரெண்டாவது சிம் கார்டு தான் நீங்கள் வந்து அந்த நம்பர் தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதை தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா ரெண்டாவது தொட்டுக்குங்க, ஓகேங்களா? ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டு சிம்மு தான் நான் வந்து ஆதாருக்கு கொடுத்துருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் எஸ்எம்எஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை சென்ட் கொடுத்துருங்க. சென்ட் கொடுத்துமே உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் போகும், ஓகேங்களா? அதை நீங்கள் ஓகே கொடுக்கணும். அது பார்த்தீங்க அப்படின்னா to continue and S M S will been sent to U I D A nineteen forty seven அப்படின்னு இருக்கும். அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். ஓடிபி போனதும் இந்த மாதிரி உங்களுக்கு சென்டிங் வெரிஃபிகேஷன் எஸ்எம்எஸ் வரும். ஃபஸ்ட்டு எஸ்எம்எஸ் சென்டு சக்ஸஸ்ஃபுல்லி ஆகும். அது வந்து ஒரு ஒன் நிமிட் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது செகண்ட்ஸ் கொடுப்பாங்க. அறுபது செகண்ட்ஸில் அந்த ரெண்டுமே வெரிஃபை ஆயிரும். அது ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆயிரும். அந்த நம்பர் தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு சென்டிங் வெரிஃபிகேஷன் எஸ்எம்எஸ் ஆயிருச்சு, அது சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெரிஃபிகிங் மொபைல் நம்பர்னு இருக்குது. இப்போ என்னோட மொபைல் நம்பரும் வெரிஃபை ஆயிடுச்சு. இப்போ ரெண்டுமே வெரிஃபை ஆயிடுச்சு. வெரிஃபை ஆனது கீழே continue to face authentication. So இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட ஃபேஸ் அத்தன்டிகேஷன், நம்மளோட ஃபேஸ் வந்து கம்பல்சரி அதில் ஐ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஐரிஸ் முதற்கொண்டு எல்லாமே கிளியராக அதில் ஃபேஸு எனேபிள் ஆகணும், ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போது அதை வந்து மாஸ்க் போட்டிருக்கேன். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி தான் உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு இயர் மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் கரெக்டாக லைட் செட்டிங் நல்லா இருக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஐ விஷன் கரெக்டாக இருக்கணும், பிளிங்க் ஆகணும் கண்ணு. ஸோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கிளிக் பண்ணது அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள், கெட்டிங் your Aadhaar ready அப்படின்னு வந்துடும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெச்சிங் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போது your Aadhaar is ready அப்படின்னு வந்திருக்கும். கீழே ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். ப்ரொசீட் கொடுத்துட்றேன். ப்ரொசீட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆதார் பேஜ் ஓப்பன் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ இந்த ஆதார் பேஜில் உங்களோட ஆதாரோட பார்கோடு இருக்கும், அதாவது கியூஆர் கோடு இருக்கும். அந்த கோடு அதுக்கு கீ மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் நம்பர் இது எல்லாமே இருக்கும். ஸோ அப்படியே நீங்கள் ட்ராப் டவுன் வரலாம். இது மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ அதில் ஷோ ஆகும். ஓகேங்களா? இந்த ஃபோட்டோ ஷோ ஆகும். அதில் சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வரேன். கீழே பாருங்கள், ஷேர் ஐடி அண்டு ஸ்கேன் கியூஆர்னு இருக்குது. அது அதுக்கும் கீழே ரீசன்ட் டிரான்சாக்ஷன் இருக்குது. அதை ஓகே கொடுக்குறேன். அதை ஓகே கொடுத்தோம். இங்கே பாருங்கள், சர்வீசஸ்ன்னு இருக்குது. அந்த சர்வீசஸ் கீழே my Aadhaar update அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆதார் தான் அப்டேட் பண்ண போகிறோம். இதில் my Aadhaar update அப்படின்னு இருக்கும். சர்வீசஸுக்கு கீழேயே ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பாருங்கள், ஸ்டார்ட் ஏ நியூ அப்டேட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் இப்போ நாலு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. மொபைல் நம்பர் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம், அட்ரஸை அப்டேட் பண்ணிக்கலாம், நேம் அப்டேட் பண்ணிக்கலாம், இமெயில் ஐடி அப்டேட் பண்ணிக்கலாம். மொத்தம் நாலு தான். ஸோ நாலுமே அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா ஃபாதர் நேமு இதெல்லாமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருந்தே புதிய ஆதார் கொண்டு வரப்போ ஃபாதர் நேமு அல்லது care of, son of, daughter of இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக பார்க்க போகிறது ஆதாரில் என்னென்னா இனிமேல் வந்து அவங்களோட நேம், அதே மாதிரி அவங்களோட அட்ரஸ்ஸு, அதுபோக அவங்களோட மொபைல் நம்பர் லிங்கிங். ஓகேங்களா? ஸோ இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க புதிய விதிமுறைகள் மூலமாக. ஸோ இப்போது மொபைல் நம்பர் அப்டேட்னு ஃபஸ்ட்டு இருக்கும். ஸோ அதுக்கு கீழே இருக்கக்கூடியதெல்லாம் இன்னும் எனேபிள் பண்ணல. ஓகேங்களா? இப்போ மொபைல் நம்பர் மட்டும் நம்ம இப்போ மொபைல் மூலமாகவே அப்டேட் பண்ணிக்கலாம். அட்ரஸோ நேமோ இமெயில் ஐடியோ இப்போது இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு தான் இந்த நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து அந்த மூணு ஆப்ஷனு கீழே ஒர்க் ஆகலை. ஓகேங்களா? அது என்ன ரீசன் அப்படின்னா அது எல்லாமே எனேபிள் பண்ணுவாங்க. டிசம்பர் ஃபஸ்ட் வீக்குள்ளே எனேபிள் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு ஃபஸ்ட்டு சர்வீஸாக மொபைல் நம்பர் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அந்த மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணும்னா ஆல்ரெடி நீங்கள் மொபைல் நம்பரை ஆதாரோட லிங்க் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ எங்கிட்ட எந்த மொபைல் நம்பருமே இல்லை, நான் ஆதாரோட இதுக்கு முன்னாடி மொபைல் நம்பரே கொடுக்கல, லிங்க் பண்ணல அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது. ஸோ கம்பல்சரி நீங்கள் ஆல்ரெடி உங்கள் மொபைல் நம்பரை லிங்க் பண்ணி வச்சிருக்கணும். ஓகேங்க, வந்து நான் ஆல்ரெடி ஒரு நம்பர் வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த நம்பரை நான் இப்போ சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுக்குறேன். நான் சொன்ன மாதிரி கீழே அட்ரஸ், நேமு, இமெயில் ஐடியெல்லாம் இப்போதைக்கு எதுவும் மாற்ற முடியாது. ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும் தான் மொபைல் நம்பர் அப்டேட் தான் இருக்குது. அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், mobile number update, the request will be taken about five minutes. அதாவது அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெக்வஸ்ட்டை எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ராசஸிங் டைம் அதாவது தேர்ட்டி டேஸ் ஆகும் அப்படின்னு அதிகபட்சம் அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா முப்பது நாட்களுக்குள்ளே அது மாறிடும் அப்படிங்கிறாங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்னா நீங்கள் எழுபத்தஞ்சு ரூபா ஆன்லைன் மூலமாக கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரெக்கார்டு என்னென்னா நியூ மொபைல் நம்பர் இருக்கணும், அந்த மொபைல் நம்பர் கையில் இருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா நியூ மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணணும். அதாவது நியூ மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நம்பரை நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபேஸ், உங்களோட ஃபேஸ், அதாவது யாரோட ஆதாரில் நீங்கள் சேஞ்சஸ் பண்ண போகிறீங்களோ, மொபைல் நம்பர் ஆட் பண்ண போகிறீங்களோ அவங்களோட ஃபேஸ், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் இருக்கணும். இனிமேல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இசேவை மையம் போயிட்டு நம்மளோட ஃபேஸ் காட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்கள் மொபைல்லையே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷன் நீங்கள் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் தெளிவாகவே இருக்கும். ஓகேங்களா? நான் அந்த அப்ளிகேஷனோட ப்ளே ஸ்டோரில் நீங்கள் போனீங்கன்னா aadhar ஃபேஸ் எஃப்டி அப்படின்னு ஆர்டி அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ அது ஒன்றும் இஷ்யூ இருக்காது. ஃபேஸ் அத்தன்டிகேஷனும் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் கீழே மேக் பேமெண்ட் ஃபேஸு காட்டிட்டு அது ஓகே ஆயிடுச்சுன்னா, அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபேஸ் ஃபீஸ் வந்து நீங்கள் எழுபத்தி அஞ்சு ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீஷன் ஆஃப் ரெக்வஸ்ட். ஓகேங்களா? ஸோ நீங்கள் க கடைசியில் உனக்கு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது நாட்களுக்குள்ளே அது மாறிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்தும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்தாச்சு, வெரிஃபை நியூ மொபைல் நம்பர். ஓகேங்களா? இப்போது your current mobile number, அதாவது ஆல்ரெடி உங்கள் மொபைல் நம்பர் உங்கள் ஆதாரில் நீங்கள் கொடுத்த ஆதாரில் இவ்வளோ நேரம் பண்ணியிருப்பீங்கள. ஸோ இந்த ப்ராசஸில் எந்த aadhar கொடுக்குறீங்களோ அந்தோட ஆதாரோட மொபைல் நம்பர் இங்கே ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் இங்கே காட்டும். நான் அதை ஹைட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கும் கீழே நியூ மொபைல் நம்பர் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மொபைல் நம்பர் மாற்ற போகிறீங்களோ அந்த மொபைல் நம்பர். ஓகேங்களா? நான் புதுசாக ஒரு நம்பர் மாற்ற போகிறேன், ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு கொடுக்குறேன்னா அந்த நியூ மொபைல் நம்பரை கீழே அடிச்சுக்கணும். கீழே அடிச்சுட்டு கீழே அதுக்கு கீழே சென்ட் ஓடிபி அப்படின்னு இருக்குது. சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி அந்த புது நம்பர் எதுக்கு எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த ப்ராசஸ் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் காட்டும். அதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் எழுபத்தஞ்சு ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியில் சப்மிட் கொடுத்து கம்ப்ளீஷன், அதாவது இதை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணுறதுனா ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும். அக்னாலஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் லாக் அவுட் பண்ணிடலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் முப்பது நாளில் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஸ்டெப் மட்டும்தான் இருக்கும். அது ரியல் டைமாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது, அதாவது இ சேவை மையம் போய் அங்கே கால் கடிக்க நின்றுட்டு இருக்கணும் அப்படிங்கிற இனிமேல் கவலையே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக மொபைல் நம்பர் நீங்களே சேஞ்ச் பண்ணலான்னு கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணலாம். அதுபோக உங்களோட பெயர் திருத்தங்கள் மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட முகவரி மாற்றம் கொண்டு வரலாம். ஸோ இதுக்கு எல்லாமே ப்ரூஃப் வேணும். மொபைல் நம்பருக்குங்காட்டி அந்த ப்ரூஃபும் தேவையில்லை. புது மொபைல் நம்பர் இருந்தால் போதும். இமெயில் ஐடி அதே மாதிரி தான், அதுக்கு எந்த ப்ரூஃப் தேவையில்லை. இமெயில் ஐடிக்கு ஒரு மொபைல் ஒரு ஓடிபி போகும். ஸோ நீங்கள் இதுவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் வேணும். ஓகேங்களா? ஸோ அதுபோக உங்களோட நேம் ஏதாவது கரெக்ஷன் மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட எஸ்எஸ்எல்சியோ அல்லது பேன் கார்டோ அல்லது வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸோ இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் சேஞ்சஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.